இயல் 5. இலக்கணம். மெய்மயக்கம் மயங்கொலிகள். மெய்மயக்கம். மெய்மயக்கம். சொற்களில் ஒரு மெய்யெழுத்துடன் மற்றொரு மெய்யெழுத்து வருவது மெய்மயக்கம் ஆகும். மெய்மயக்கம் இரண்டு வகைப்படும். மெய்மயக்கம் உடனிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். உடனிலை மெய்மயக்கம். இர், இழ் என்னும் இரண்டையும் நீக்கிய மற்ற 16 மெய்களும் அதே மெய்யெழுத்தோடு சேர்ந்து வருவது உடனிலை மெய்மயக்கம் ஆகும். சான்று: பட்டம், கப்பல், கிண்ணம், கத்தி. வேற்றுநிலை மெய்மயக்கம். இக், இச், இத், இப் என்னும் நான்கையும் நீக்கிய மற்ற 14 மெய்களும் பிற மெய்களோடு சேர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கமாகும். சான்று: நட்பு, மஞ்சள், பந்து, கட்சி. ர, ர எழுத்துகள். ர மேல் அண்ணத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. ர மேல் அண்ணத்தின் மைய பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. ர இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்று கூற வேண்டும். ர வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்று கூற வேண்டும். சான்று: பொருள் வேறுபாடு. பரி குதிரை, பறி பறித்தல்.